அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசாவின் போர் ஐந்து மாதத்தை தொடும் நிலையில் இருக்கிறது. நூற்றி ஐம்பது நாட்கள் போர் முனையில் வாழ்வதென்பது வாழ்ந்து பார்த்த மக்களுக்கு தான் தெரியும். பேசுகிற நமக்கு அது என்ன செய்ய, அதனுடைய வலி தெரியாது, அதனுடைய சிரமங்கள் தெரியாது. அதனால் ஏற்படக்கூடிய அந்த கொடுமைகள், கொடூரங்கள் நம்ம வந்து பேசிடலாமே ஒழிய அனுபவித்து பார்த்த மக்களுக்கு தான் அது தெரியும். இப்படி நூற்றி ஐம்பது நாட்களாக அந்த காசாவினுடைய குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள், நோயாளிகள் என்று போர் முனையில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில அந்த நாட்டினுடைய அருகில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள், அரபு நாடுகள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடிய கேடுகெட்டவர்கள் அந்த மக்களுக்காக பலனுள்ள எந்த முயற்சிகளையும் இதுவரையிலும் செய்யாத நிலையில ஏதோ வாய்ப்பேச்சு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அப்படி செஞ்சிருவோம், இப்படி செஞ்சிருவோம் என்று தேவைப்படுகின்ற நேரங்களில் சிறிது பொருளாதார உதவிகளையும் நிவாரணப் பொருட்களையும் அனுப்பி கொண்டிருக்கிறார்களே ஒழிய அந்த போரை நிறுத்துவதற்கும் இஸ்ரேலை தண்டிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் இஸ்ரேலை இந்த மண்ணிலிருந்து அகற்றுவதற்கும் உரிய எந்த முயற்சிகளையும் அரபு நாடுகள் செய்யாத நிலையில சட்ட ரீதியாக கூட உலக நீதிமன்றங்களுக்கு இந்த விஷயங்களை இன்று வரையிலும் அந்த தலைமையேற்று அரபு நாடுகளோ இஸ்லாமிய நாடுகளோ எடுத்து செல்லாத நிலையில முதல் முதலாக அந்த தென் தென்னாப்பிரிக்கா இந்த வழக்கை உலக நீதிமன்றத்திற்கு எடுத்து சென்று அந்த தென்னாப்பிரிக்காவால் முடிந்த அளவு அதில் போராடி அதில் ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியையும் அந்த தென்னாப்பிரிக்கா பெற்றிருக்கிற பெற்றிருக்கிறது என்பதை நம்ம அறிவோம். உலக நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகளை இஸ்ரேல் காலில் போட்டு மிதித்துக் கொண்டிருந்தாலும் அந்த இஸ்ரேல் செய்வது தவறு என்பதும் அது இனப்படுகொலையே செய்கிறது என்பதும் உலக நீதிமன்றத்தில் அதாவது நிறுவப்பட்டு விட்டது தென்னாப்பிரிக்காவுடைய முயற்சியினால. இப்படி இந்த முயற்சிகளை எல்லாம் யார் செய்ய வேண்டும்னாக்கா அமெரி அந்த இஸ்லாமிய நாடுகள் செய்யணும், அரபு நாடுகள் செய்யணும், முன்கள பணியில் அந்த நாடுகள் வரணும். ஆனால் அந்த நாடுகளெல்லாம் செய்யாத நிலையில தென்னாப்பிரிக்கா ஒரு முயற்சியை செஞ்சது இல்லையா? அது மாதிரி இப்போ nicaragua என்று ஒரு மத்திய அமெரிக்க நாடு, நிக்கராகுவாங்கிற நாடே இந்த செய்திக்கு பிறகுதான் நான் நினைக்கிறேன், என்னை பொறுத்தவரை நான் கேள்விப்படுகிறேன். இன்னைக்கு நான் இந்த இப்படி ஒரு நாடு இருப்பது என்பது கூட எனக்கு தெரியாது தெரியாது. ஆனால் இந்த பலஸ்தீன பிரச்சனையில German இருக்கு இல்லையா, German ஜெர்மனுக்கு எதிராக ஒரு வழக்கை தொடர்ந்து இருக்கிறது nicaragua என்ற மத்திய அமெரிக்க நாடு. அந்த வழக்கில் அந்த nicaragua சொல்கிறது, German என்ன செய்யுதுன்னாக்கா இஸ்ரேலுக்கு உதவி செய்கிறது. இந்த இஸ்ரேலுக்கு அது மாதிரி அந்த ஓனர்வா என்கிற ஐநா அமைப்புக்கு நிதி கொடுப்பதை நிறுத்தி இருக்கிறது. ஓனர்வாங்கிற ஐநா அமைப்பு காசாவில் அந்த மக்களுக்கு உணவுகளை கொண்டு சேர்ப்பதற்காக வேண்டி, அந்த மக்களுக்கு நிவாரண உதவிகளை கொண்டு சேர்ப்பதற்காக வேண்டி செயல்பட்டு வருகின்ற ஒரு ஐநாவினுடைய நிறுவனம். இந்த ஐநாவுடைய நிறுவனத்துக்கு இஸ்ரேல், ஜெர்மனி, அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் உதவி செய்வதை நிறுத்தி இருக்கிறது. ஆக அந்த ஓனர்வா அமைப்பிற்கு உதவி செய்வதை நிறுத்தி இருப்பதன் மூலமும், அது மாதிரி இஸ்ரேலுக்கு உதவி செய்து கொண்டிருப்பதன் மூலமும் அந்த காசாவில் இனப்படு படுகொலைகள் எளிய முறையில், இலகுவான முறையில் அரங்கேறுவதற்கு இந்த ஜெர்மனி உதவி கொண்டிருக்கிறது. அதுபோல இந்த ஜெர்மனி இஸ்ரேலுக்கு உதவுவதை நிறுத்துவதற்கும், அந்த இஸ்ரேலுடைய இனப்படுகொலை நிறுத்துவதற்கும், காசாவின் மக்களை மீட்டெடுப்பதற்கும் உரிய நடவடிக்கைகளை உலக நீதிமன்றம் எடுக்க வேண்டும் என்றும், ஜெர்மனியுடைய அந்த இன அழிப்பு ஆதரவு நிலைப்பாட்டிற்காக அந்த நாட்டை தண்டிக்க வேண்டும் என்றும் கண்டிக்க வேண்டும் என்றும் ஒரு வழக்கை nicaragua என்ற மத்திய அமெரிக்க நாடு தற்போது இங்க உலக நீதிமன்றத்தில் முன்வைத்திருக்கிறது. அப்படிதானே? அப்போ இந்த வேலைகளை வந்து செய்ய கடமைப்பட்டவர்கள் செத்து கிடக்கின்ற நிலையில, செய்ய கடமைப்பட்டவர்கள் உறங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையில, ஒரு பக்கம் தென்னாப்பிரிக்கா உதவுகிறது, மறுபக்கம் நம்மோடு எந்த தொடர்புலையும் இல்லாம ஒரு மனித நேயத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டு nicaragua இப்போது ஜெர்மனுக்கு எதிராக இந்த பலஸ்தீன பிரச்சனையில இஸ்ரேலுக்கு இது உதவுவதனால ஜெர்மனுக்கு எதிராக உலக நீதிமன்றத்தில் வழக்கை தொடுத்திருக்கிறது. இந்த வழக்கில German கண்டிக்கப்பட வேண்டும், அதற்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்ற தனது உறுதியான கோரிக்கையை nicaragua என்ற மத்திய அமெரிக்க நாடு அந்த உலக நீதிமன்றத்தில் வைத்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நாம் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வழங்கி கொண்டிருப்போம். இவைகள் பயனுள்ளதாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் மட்டும் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.